வணக்கம். சிறுகதை பாடம் புகட்டிய குழந்தை. ஒரு ஊரில் கணவன், மனைவி, மகன் என வாழ்ந்து வந்தார்கள். கணவன் சிறு சம்பளத்துக்கு அன்றாட கூலி வேலை செய்பவன். ஆனால் மனைவியோ செல்வந்தர் வீட்டு பிள்ளை. அதனால் தன் வீட்டுக்கு சென்று தனக்கு தேவையான பணம் பொருட்களை எடுத்து வந்து குடும்பம் நடத்தினாள். அதனால் அவளை அறியாமல் அவளுக்கு மிகவும் கர்வம் இருந்து வந்தது. அந்த கர்வத்தினால் கணவனை மதிப்பதில்லை. உருப்படாதவரே உருப்படாதவரே என்று மற்றவர் முன்னிலையிலும் பிள்ளை முன்னிலையும் அவரை கூப்பிடுவதை கணவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் அவன் பொறுமையை இழந்து வீட்டை விட்டு சொல்லாமலே வெளியேறி போய்விட்டான். மனைவியோ அவர் எங்கே போனார், என்ன ஆனார் என்பதை பற்றி சிறிதும் அவள் கவலைப்படவில்லை. மூன்று மாதங்கள் அலைந்து திரிந்தான் கணவன். சரியான வேலை கிடைக்காமல் பட்டினியோடு வீட்டுக்கு திரும்பி வந்தான். ஆனால் தயங்கியபடி வாய்ப்படியில் நின்று கொண்டிருந்தான். அவனுடைய மூன்றரை வயசு பெண் குழந்தை தகப்பனை பார்த்துவிட்டு ஓடிப்போய் தாய்க்கு, அம்மா, நீ எப்போதும் உருப்படாதவரே என்று சொல்லி கூப்பிடுவாயே, அந்த உருப்படாதவர் வீட்டு வாசலில் நிற்கின்றார் என்று கூறியது. அடுக்களையிலிருந்து மனைவி வந்து பார்த்தான். கணவன் நின்று கொண்டிருந்தான். அவனை உள்ளே அழைத்தாள். தான் கூறுவதை கவனித்து கேட்டுக்கொண்டிருந்த குழந்தை அப்பா என்று கூட பாராமல் உருப்படாதவர் என்று குழந்தை கூறியதை நினைத்து கலங்கிவிட்டாள். வெட்கப்பட்டாள். கணவன் மீது அவளுக்கு அன்பு மேலிட்டது. பிறகு கணவனை அப்படி அலட்சியமாகவோ மற்றவர் முன்னில் கேவலமாகவோ கதைப்பதில்லை. மிகவும் மரியாதையோடு கணவரை அன்போடு வாழ்ந்தாள். நன்றி.